மத்திய பிரதேசத்தின் சிங்ரௌலி மாவட்டம் இதுவரை நிலக்கரி சுரங்கங்களுக்காக அறியப்பட்டு வந்த நிலையில் தற்போது ஒரு பொன்னான எதிர்காலத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கிறது. இங்குள்ள சித்ராங்கி பகுதியில் பூமிக்கடியில் மிகப்பெரிய அளவில் தங்கம் மற்றும் இரும்பு தாது இருப்பதை கண்டுபிடித்துள்ளனர். இந்த கண்டுபிடிப்பு மாநிலத்தின் கனிம வள வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பொக்கிஷத்தை வெளியில் கொண்டு வரும் முயற்சிகள் ஏற்கனவே ஆரம்பமாகிவிட்டன. மாநில சுரங்கத்துறையினர் இந்த இருப்புகளின் அளவையும் தரத்தையும் மதிப்பிடுவதற்காக துளையிடுதல் மற்றும் அகழ்வாராய்ச்சி பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். சக்காரியா என்ற இருபத்தி மூன்று புள்ளி ஆறு ஜீரோ ஹெக்டேர் பரப்பளவில் அமைந்துள்ள தங்கச் சுரங்கம் கரிமா இயற்கை வளங்கள் நிறுவனத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதை தவிர சில்போரி, குர்ஹார், பகாட், அமில்ஹவா மற்றும் சோன்குர்வா ஆகிய நான்கு தங்கச் சுரங்கம் நிறைந்த பகுதிகளும் ஆய்வு மற்றும் சுரங்கப் பணிகளுக்காக குந்தன் தங்கச் சுரங்கங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளன. தங்கத்தோடு மட்டுமல்லாமல் இரும்பு தாதுவும் இப்பகுதியில் கணிசமான அளவு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ஹெக்டேர் பரப்பளவை கொண்ட மிசிர்கவான் இரும்பு தொகுதி ராக்ஸ்டோன் டெவலப்பர்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திற்கு சுரங்கப் பணிகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் சுரங்கம் அமைப்பதற்கான ஆயத்த பணிகளும் வேகமாக நடைபெற்று வருகின்றன. இந்த புதிய சுரங்கங்கள் மூலம் ஆண்டுக்கு சுமார் ரூபாய் இருநூறு கோடி முதல் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரை வருமானம் கிடைக்கும் என்று நிபுணர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். இந்த வளர்ச்சி மாநில அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய நிதி ஆதாரமாக அமையும். மேலும் இப்பகுதி மக்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளையும் உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய புவியியல் ஆய்வு மையத்தின் அறிக்கையின்படி இப்பகுதியில் தோண்டப்படும் ஒவ்வொரு டன் மண்ணிலிருந்தும் சுமார் ஒன்று முதல் ஒன்று புள்ளி ஐந்து கிராம் வரை தங்கம் பிரித்தெடுக்கப்படலாம் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இந்த புள்ளி விவரங்களை உறுதி செய்வதற்காக சுரங்க நிறுவனங்கள் தற்போது விரிவான அகழ்வாராய்ச்சி மற்றும் மாதிரி சேகரிப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளன. குர்ஹாட் பகாட் பகுதியில் அதிநவீன கோர் துளையிடும் இயந்திரங்களை பயன்படுத்தி துளையிடும் பணிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளன. இந்த இயந்திரங்கள் பூமியின் ஆழத்தில் துளையிட்டு நிலத்தடியில் உள்ள கனிமப் படிவுகள் குறித்த துல்லியமான தகவல்களை சேகரிக்க உதவுகின்றன. அதே நேரத்தில் சோன்புர்வா தங்கச் சுரங்கம் உட்பட சில சுரங்கங்களுக்கு இன்னும் வனத்துறையின் அனுமதி கிடைக்க வேண்டியுள்ளது. தேவையான ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. விரைவில் ஒப்புதல்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிங்ரௌலியில் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இந்த தங்க சுரங்கங்கள் இப்பகுதிக்கு ஒரு புதிய பொருளாதார மைல்கல்லாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. ஏற்கனவே நிலக்கரி தொழிலின் மூலம் கணிசமான வருவாய் ஈட்டி வரும் சிங்ரௌலி மாவட்டம் இந்த தங்கச் சுரங்கங்கள் மூலம் மாநிலத்தின் வருவாயை மேலும் அதிகரிக்கும். உதவி சுரங்க அதிகாரி கபில் முனி சுக்லா கூறுகையில், புதிதாக ஒதுக்கப்பட்ட இந்த தங்க சுரங்க தொகுதிகள் மூலம் மாநில அரசு ஒவ்வொரு ஆண்டும் சுமார் இருநூற்று ஐம்பது கோடி வருவாய் ஈட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வருவாய் இப்பகுதியில் நிலக்கரி சுரங்க நடவடிக்கைகள் மூலம் ஏற்கனவே உருவாக்கப்படும் கணிசமான வருமானத்திற்கு கூடுதலாக இருக்கும். இந்த புதிய தங்க சுரங்கங்கள் சிங்ரௌலி மாவட்டத்தின் அடையாளத்தையும் மாற்றியமைக்கக்கூடும். இதுவரை ஒரு ஆற்றல் உற்பத்தி மையமாக அறிவிக்கப்பட்ட இப்பகுதி இனி கனிம வளங்களின் முக்கிய மையமாகவும் உருவெடுக்கும். இது இப்பகுதி மக்களின் வாழ்க்கை தரத்தையும் பொருளாதாரத்தையும் மேம்படுத்த ஒரு சிறப்பான வாய்ப்பாக அமையும்.